Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து பன்னீரை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறேங்க. அது என்ன கிரேவி என்னன்னு பாருங்கள். இது சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு வாணலியை அடுப்பில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் நெய் இட்டுருக்கேங்க. இதில் வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக பண்ணி வச்சுருக்கேங்க பன்னீரை. அதை வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப லைட்டாக ஃப்ரை பண்ணாலே போதும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு வாட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், பன்னீரெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து அதே எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 வெங்காயத்தை வந்து நான் அரைச்சிட்ருக்கேங்க. அந்த அரைச்ச விழுத இருங்க, ஒரே ஒரு பிரியாணி இலை கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு அதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நம்ம பொரிச்சு எடுத்த எண்ணெயே நிறையா இருக்குது, அதனால் சும்மா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை அப்படியே கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறின பிறகு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த ரெண்டு கொஞ்சம் பச்சை வாடை போன பிறகு தக்காளி விழுது அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாமே இன்றைக்கி விழுதாக தான் சேர்க்க போகிறேங்க. எதுவுமே மெலிசாக அரிஞ்சு சேர்க்கவே இல்லை. இது வந்து கிரேவி கொஞ்சம் நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரி எதுக்காக தொட்டுக்க சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ வந்து தக்காளி விழுது, இதுவும் ஒரு 4 தக்காளி எடுத்து ரன் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம்.
அம்மா
இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கி இந்த பச்சை வாடை போகட்டும்.
அம்மாக்கு கண்ணு தெரியுது.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு இது வந்து கொத்தமல்லியும் புதினாவும் ஒரே ஒரு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி துண்டு வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. ரொம்ப வைக்கல, அந்த பச்சை வாசனை போகணுன்றதுக்காக தான் அந்த கீரையோடு வைக்கிறேன், அவ்வளோதான். இதுவும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். சாரி, நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதுக்கு வந்து நான் நல்லா ஒரு 1.5 கப்பு கட்டி தயிர் ஊற்றிக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இதெல்லாம் தான் பைண்டிங், இதுக்கு நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. நல்லா வதக்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இது தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போவே தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து நான் கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்துருக்கேங்க. அப்போ தான் கொஞ்சம் கிரேவி சரியாக வரும் அப்படின்னு. இந்த பொரித்த பன்னீர் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இன்னொரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டா செட் ஆகிடும். நல்லா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடும். இது வந்து சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்துட்டேன். இவ்வளோதாங்க, செட் ஆயிடுச்சு. நல்லா செட் ஆயிடுச்சுங்க. இது அப்படியே நம்ம சப்பாத்தி பூரிக்கு இப்படி தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.